அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய தினம் ஏழாம் தேதி கிறிஸ்துமஸ் விழா, அதாவது குருவானவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தினருக்கும் கிறிஸ்துமஸ் விழா எங்கே வச்சு நடக்குது? சாரால் டக்கர் பள்ளிக்கூடத்தில் வைத்து நடந்தது. இதில் வந்த அத்தனை குருமார்களுடைய முகத்திலையும் சந்தோஷமே இல்லை. ஏன்னா இம்மானுவேல் பிறந்து விட்டார் என்ற செய்தி கேட்கும்போது இந்த உலகத்திற்கு சமாதானம் சந்தோஷம் உண்டாகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் ஒரு குருவானவர் முகத்திலையும் அருளே இல்லையா. உடனே பர்ணபாஸ் அதை பார்த்து விட்டு, ஏன் எல்லாரும் சந்தோஷமா இருக்க மாட்டீங்க, எல்லாரும் நல்லா சிரிச்சு சந்தோஷமா கை தட்டுங்கன்னாரா. ஸ்டேஜில் உள்ள யாரு முன்னாள் அவர் பாணியில முன்னாள் வைஸ் சான்ஸ் சான்ஸ் சாரி முன்னாள் உபத்தலைவர், முன்னாள் குருத்துவ செயலாளர், இவர்கள் மாத்திரம் லைட்டாக கைத்தட்டாங்களாம். ஒருவரும் கைத்தட்டவில்லை, சிரிக்கவில்லை, ஒன்று செய்யவில்லை. இது மா இது ஒரு பக்கம் சரியா. அடுத்த ஜோக், இங்கேயும் வசூல் வேட்டையை ஆரம்பிச்சிருக்கிறார். இப்போ என்கிட்ட நிறைய ஐயர்மார் வந்து ரகசியமா ஒரு லட்சம் கொடுத்துட்டு போயிருக்காங்க, நீங்களும் எல்லாரும் ஒரு லட்சம் கொடுங்க. இப்போ என்ன செய்வாங்க, ஒரு தலைமை இருக்கிறது, ஒரு சிலர் போய் தங்களுடைய வருமானத்தை ஒரு லட்சத்தை கொடுத்துட்டாங்க, நீங்களும் ஒரு லட்சத்தை கொடுங்க அப்படின்னா மக்கள் மற்ற குருவானவர் என்ன செய்வாங்க, நமக்கும் பர்னபாஸ்ட்டு ஒரு நல்ல பேர் வேணும் அப்படின்னு சொல்லி முந்தி அடிச்சு கொண்டு ஒரு லட்சம் கொடுப்பாங்கல்ல. இதற்காக ஒரு டெக்னிக் பண்ணியிருக்கார். எனக்கு ஒரு லட்சம் ரூபா நீங்க ஒவ்வொரு குருவானவரும் அவங்க மனைவியின் சார்பில் எல்லாரும் சார்பில் நீங்க ஒரு லட்சம் ரூபா தர வேண்டும், உங்களுடைய சம்பளத்திலிருந்து, காணிக்கையிலிருந்து இல்லை, உங்களுடைய சம்பளத்திலிருந்து ஒரு லட்சம் கொடுங்க என்று கூவி இருக்கிறார். பிறகு எப்படி சிரிப்பு வரும்? முதல்ல ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷனை கடிக்கிற அளவுக்கு வந்துட்டு எப்படி சிரிப்பு வரும்? முதல்ல பணியாரம் சுட்டுத்தான்னு சொன்னாரு, முறுக்கு சுட்டுத்தா அப்படின்னாரு. அப்புறம் ஒவ்வொருத்த பெண்களுக்கும் ஐய குருவானுடைய மனைவிட்ட கொடுத்து என்ன அந்த கட்டை பமதி கொடுத்து ஐம்பது பேர்ட்ட வசூல் பண்ணி கொடுங்க, தெரு தெருவா போய் பிச்சை எடுத்து கொடுங்கன்னு சொல்லி அதுவும் கேட்டு முடிச்சாச்சு. அது தவிர ஒரு ஐய ஒரு ஒரு பாஸ்டேட் சேர்மன் பத்து லட்சம் ரூபாய் கொடுக்க வேண்டும் என்று கட்டாய வசூல் செய்து அது கேட்டு பார்த்தார். அதுவும் சரியா ஃபுல்ஃபில்லாக வந்து நெருங்கவில்லை. இப்போ ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில் யாரை கடிச்சாச்சு? அனைத்து குருவானவரையும் கடிச்சாச்சு. ஒரு லட்சம் ரூபா எனக்கு வந்து கொடுங்க என்று சொல்லி. பிறகு எப்படிங்க கிறிஸ்துமஸ் சந்தோஷமா கொண்டாட முடியும்? சிரிங்க சிரிங்கன்னு எங்க போய் சிரிக்க? இப்படி ஒரு மனுஷனை கொடுமைப்படுத்த எப்படி சிரிப்பு வரும்? ஆக இவர் இப்போ இப்போ கடைசி காலத்தில் இவருக்கு தனக்கு ஓட்டு வரும் என்று சொல்லி நிறைய ஐயர்வாழ ஆர்டினேஷன் பண்ணாரு. அவங்களும் கைத்தட்டலை, சிரிக்கலை. எல்லாருக்கும் இவர் மேல ஒரு எரிச்சலும் கோபமும். நிச்சயமாக கிளர்ஜி செக்ரட்டரியா இருக்கட்டும், வைஸ் சேர்மனா இருக்கட்டும், யாருமே இவர் மேல பிரியமா இல்லை. அவருடைய மனைவியே அவருக்கு பிரியமா இருக்காங்க, சந்தோஷமா இருக்காங்களா? இல்ல. அவருடைய பிள்ளைகள் மருமக்கள் அவர் மீது பிரியமா இருக்கிறாங்களா, சந்தோஷமா இருக்காங்களா? இல்ல. மொத்த உலகத்தாலும் வெறுக்கப்பட்ட துரோகி பர்னபாஸ்.
துரோகி பர்ணபாஸ், துரோகி தான். பிறகு எப்படி யாரு மக்கள் சந்தோஷமா படுவாங்க? சரி, இந்த கிறிஸ்துமஸ்ல வந்து சிரிச்சு பேசலாம்னு சொன்னா அங்கேயும் வந்து வசூல் தான் வசூல் தான். கடைசியில் பெரிய மெகா ஜோக், ஏ காணிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லி காணிக்கை எடுத்ததுக்கு பைய தேடினாங்களா, காணிக்கை பைய காணும். காணிக்கை பைய காணணும்னா ஏன் காணிக்கை எடுக்க காணிக்கை பை இல்லை? ஏங்க இந்த ஒரு நாள் ஐயர் மாதிரி தானே கூட்டம் எடுத்துருக்கீங்க, காணிக்கை எடுக்கட்டும் என்ன? உடனே ஏ என்னச்சு என்னச்சு காணிக்கை எடுக்க பைய காணும் பைய காணும் பைய காணும் உடனே உடனே யாரு பிரே ஜேம்ஸ் ஐயர் அவருக்கு அவருக்கு தோளில் போட்டுக்க சோல்னா பைய கொண்டு கொடுத்தாராம். இப்போ நான் உங்களுக்கு சைடில் ஒரு படம் காட்டுறேன். அடுத்தாப்புல ஒரு பை காணாது, இன்னும் இவ்வளோ இருக்காங்களே, இன்னொரு வெரைட்டி பையன் இருக்காருன்னு உடனே ஆறுதல் சதானந்தம் அவருக்கு தோள்பட்டையில் உள்ள சோல்னா பை கொடுக்காரு. இப்போ எனக்கு ஃபோட்டோ வந்திருக்கிறது ஆறுதல் சொர சனா சதானந்தவுடைய சோல்னா பை. நான் ஒன்னே ஒன்று சொல்கிறேன், பேசாமல் என் செலவில் உங்களுக்கு திருவோடு வாங்கி தரேன். திருவோடு பர்ணபாசு ஒரு சோல்னா பைக்கில் திருவோடை போட்டுடுங்க, போகிற இடத்துலாம் ரெண்டு திருவோடை கொடுத்து அடி பிச்சை எடுங்க அப்படி. ஏடா பரிதாபமே, நீங்கள் டயசிஸாக நடத்துறீங்க, நீங்கள் திருமணத்தை நடத்துறீங்க, இதெல்லாம் ஒரு பேராயர்னு ஒரு பிச்சு அருவருக்கப்பட்ட மனுஷன். ஆகையினால திருச்சபை மக்கள் எல்லாம் பாருங்க, நம்ம திருச்சபையை கலங்கப்படுத்தி கொண்டிருக்கிறார். ஆகவே அடுத்த போராட்டம் எல்லாரும் ஒன்று சேர்ந்து பர்ணபாசை வீட்டுக்கு அனுப்புவோம். எல்லாரும் ஒன்று சேருங்க, தேவையில்லை இப்படிப்பட்ட ஒரு ஆசாமி பணம் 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 பணம்னு பேயா நிற்கக்கூடிய இந்த ஆசாமி நமக்கு தேவையா சொல்லுங்க? நல்லூர்ல போய் பணியாரம் வித்து கொடுங்க, முறுக்கு வித்து கொடுங்க. சி, இவங்க பணியாரம் வித்து முறுக்கு வித்து உங்க வீடு நீர் பங்களா கட்டுறதுக்கு கொடுப்பாங்களா? அப்ப எப்படி ஒரு அருவருப்பான ஒரு காரியத்தை செய்து கொண்டிருக்கிறார். தென்னிந்திய திருச்சபை கலங்கப்படுத்தி கொண்டிருக்கிறார் பர்னபாஸ். மொத்த சந்தி சிரிக்குது. இந்த சோசியல் மீடியாவை எல்லாரும் பார்க்கிறாங்க, புறமரசர்கள் பார்க்கிறாங்க, வெளிநாட்டில் உள்ளவர்கள் பார்க்கிறார்கள், நாத்திகர்கள் பார்க்கிறார்கள், ஆத்திகர்கள் பார்க்கிறார்கள். உமால மொத்த திருமண்டலமும் நாறிக்கொண்டிருக்கிறது. ஆகவே கடைசியில் என்ன பண்ணியிருக்காங்க, சோல்னா பை வச்சு பிச்சை எடுத்திருக்காங்க. எவ்வளவு அருவருப்பு. அப்போ ஐயர்மார்கிட்ட கூட காணிக்கை எடுத்தே ஆகணுங்கிற ஒரு கட்டாயத்துக்குள்ள காணிக்கை பைய மறந்தாலும் சோ சோல்னா பைய வச்சாது எடுத்தாச்சு. அதனால நம்ம உங்க எல்லாருடைய சார்பிலையும் இந்த யூடியூப் பார்க்க நம்ம திருமண்டல சார்பில் நம்ம ரெண்டு திருவோடு வாங்கி அவருக்கு அன்பளிப்பாக கொடுக்க போகிறோம். இந்த கிறிஸ்துமஸ் புத்தாண்டுக்கு பர்னபாஸுக்கு அன்பளிப்பாய் இரண்டு திருவோடுகள். இல்லை இதை கேட்கிறவங்க உங்களுக்கு ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு உந்தப்பட்டீங்கன்னா நீங்க என்ன செய்யுங்க, அவருக்கு கிஃப்ட் பாக்ஸ் பேக் பண்ணி திருவோட அவருடைய விலாசத்துக்கு ஏன்னா பிஷப் ஸ்டவ்வுக்கு அனுப்பி வைங்க. ஸ்பீட் போஸ்டில் அனுப்புங்க, இல்லை ரெஜிஸ்டர் போஸ்டில் அனுப்புங்க, இல்லை கொரியர் சர்வீஸில் அனுப்புங்க. ஏன்னா கிறிஸ்துமஸ் வெகுமதி என்று சொல்லி திருவோடு ரெண்டு, ஆச்சிக்கு ஒன்று ஐயாவுக்கு ஒன்று, ரெண்டு திருவோடை கொடுங்க. ஊரெல்லாம் போய் திருவோடை வச்சு பிச்சை எடுக்கட்டு.
அதற்காக எங்க திருமண்டலம் பிள்ளைகளை போய் நீ முறுக்கு வித்து கொடு, அதிரசம் வித்து கொடு சொன்னேன்னா பார்த்துக்கிட்டோம். அதுக்கு உங்க தேவையில்லை. உமக்கு ரெண்டு பிள்ளை இருக்குது, ஒரு மகா, ஒரு மகன், ஒரு மருமகன், ஒரு மருமகா. அவங்கள போய் சொல்லுங்க, முறுக்கு வித்து கொண்டு வாடா என் மருமகளே, அப்ப அதிரசம் வித்து கொண்டு வா என்று உங்க மகளையும் மருமகனையும் மருமகளையும் போய் பிச்சை எடுத்து வ- வடை வடை சுட்டு வித்து கொண்டு வர சொல்லுங்க. எங்க திருச்சபை பிள்ளைகளை கலங்கப்படுத்தக்கூடாது. உங்க வீட்டு வேலைக்காரங்க கிடையாது அவங்களாம், உங்க வீட்டு வேலைக்காரங்க கிடையாது. நீங்க சொன்னதெல்லாம் செய்யறதுக்கு வித்து கொடு என்று சொல்லுக்கு நீங்க யாரு? என்ன யார் உங்களுக்கு அதிகாரம் கொடுத்தது? ஆ? முறுக்கு வித்து கொண்டா, அதிரசம் வித்து கொண்டு வான்னு சொல்லி. ஆகையினால அப்படி உங்களுக்கு ஆர்வம் இருந்தா உங்க ரெண்டு பிள்ளைகளும் ரெண்டு மருமக்களையும் பிரிச்சு கொண்டு வான்னு சொல்லி சேருங்க. ஆகவே திருச்சபை மக்கள் நீங்க எல்லாரும் சிந்திக்க வேண்டிய காரியம், அடுத்த கட்ட போராட்டம் பர்னபாச தலைமைத்துவத்திலிருந்து தூக்கி எறிய வேண்டும். அதற்கு சட்ட போராட்டத்தின் மூலமும் செய்வோம். நான் ஏற்கனவே வழக்கு தொடுத்திருக்கிறேன். அஹ் இன்னும் அடுத்த வழக்கு சென்னையில த பெரிய அளவுல ரெடி ஆயிட்டு இருக்கு, அதுல தூக்கிடுவோம். அதோட சேர்ந்து நீங்க எல்லாரும் ஒன்றுபடுங்க. திருமண்டலத்தை அழிவுக்கு நேராக கொண்டு சென்றிருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு தலைமைத்துவம் நம்முடைய தென்னிந்திய திருச்சபைக்கு திருமண்டலத்துக்கு இருக்கும் வரைக்கும் நம்முடைய திருமண்டலம் பெயர் பெறாது. மொத்தத்துல அவமானத்தின் மேல் அவமானம் பெருகி கொண்டிருக்கிறது. சரித்திரத்தை எடுத்து பாருங்க. எனக்கு தெரிஞ்சு ஜெபராஜ் பிஷப்பு, ஜேசன் யாரு Daniel Abraham bishop, Jason Dharmaraj bishop, அப்புறம் ஜெயபால் டேவிட் பிஷப்பு, கிறிஸ்தாஸ் பிஷப், இப்போ ஒரு ஆறாவதா வர்றார் என் காலத்துல. இதுல ஆக கலிசடை, ஆக கழிவு கழிவு உள்ள ஒரு திருமணத்துக்கு அவமானம் கேடை கொண்டு வந்த ஒரு ஆசாமி யாருன்னா இந்த பர்னபாஸ். ஆகவே இப்படிப்பட்ட அஹ், திருடர்களை குறித்து திருச்சபை மக்கள் எச்சரிக்கையா இருங்க. எந்த கட்டட கட்டுறதுக்கும் நீங்க காணிக்க கொடுக்காதீங்க, கேட்டீங்களா? பணமா கொடுக்காதீங்க. அது கட்டப்படும் பொழுது சட்டப்பூர்வமாக எக்ஸிக்யூட்டிவ் தீர்மான தீர்மானம்லாம் வைத்து கட்டப்படும் பொழுது சிமெண்ட் மூடை கொடுங்க, ஜல்லி கொடுங்க. அதையும் ராத்திரி எடுத்துக்கொண்டு வேற இடத்துல விற்கிறாங்களா நம்ம பார்க்கணும். நம்ம ஐநூறு மூடை சிமெண்ட்டை கொடுத்தீங்கன்னா அதை தூக்கி வேற கன்ஸ்ட்ரக்ஷன் இன்ஜினியருக்கு வித்துருவாங்க. அதுக்கு அது மாதிரி ஆட்கள் கேபிகேலாம் கூட இருக்கிறாங்க. அதையும் கண்காணிக்கணும், கேமரா போட்டு நம்ம கொடுத்த ஜல்லி சிமெண்ட்லாம் விற்கப்படுகிறதா, கட்டடம் கட்டப்படுகிறதான்னு சொல்லி. ஆக பொருளாக கொடுங்க, பணமாக கொடுக்காதீங்க, பணமாக கொடுக்காதீங்க, பணமாக கொடுக்காதீங்க. ரெண்டு வருஷம் தான் பர்னபாஸ் இருக்கு, அவர் ஓய்வு பெற போறாரு. அதற்கு முன்னதாக தனக்கு பல கோடிகளை சேர்த்து அஹ், அவர் உல்லாசமாக ரி- ஓய்வு ஓய்வு பெற்ற நாட்களை சுற்றி திரிவதற்கு தனக்கு ஒரு பங்களாவை உருவாக்குகிறார், எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார். ஆகவே பணமாக யாரும் கொடுக்காதீங்க. மீண்டும் ஒரு நல்ல செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you.